படித்து பார்க்கலாம். ராமலிங்க அடிகள் பத்தொன்பதாம் நூற்றாண்டில் தமிழ்நாட்டில் வாழ்ந்த சமய தலைவர்களில் தலை சிறந்தவர் ராமலிங்க அடிகள் ஆவார். ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி மூணு அக்டோபர் அஞ்சு சிதம்பரத்துக்கு அருகில் உள்ள பரந்தூரில் ராமையா பிள்ளை சின்னம்மையார் தம்பதிக்கு பிறந்தார். ஆன்மீக வாழ்வில் ஆழ்ந்த ஈடுபாடு கொண்டிருந்த அவர் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டு வடலூருக்கு அருகில் கருங்குழி என்ற இடத்தில் சென்றார். பின்னாளில் அவர் வடலூரில் இருப்பிடத்தை அமைத்துக் கொண்டார். அவரது தெய்வீக ஆற்றல் பதினோராவது வயதிலேயே வெளிப்பட்டது. சாதி பேதமற்ற சமுதாயத்தை உருவாக்கும் நோக்கத்தை அடிப்படையாக கொண்ட தமது கருத்துக்களை பரப்புவதற்காக ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தஞ்சில் சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்தை நிறுவினார். மக்களிடையே அன்பையும் கருணையும் போதித்தார். திருவருட்பா என்ற நூலை இயற்றினார். அவரது மற்ற இலக்கிய படைப்புகளில் மறுமொழி கண்ட வாசகம், ஜீவகாருண்யம் ஆகியவை அடங்கும். பாமர மக்களுக்கு எளிதில் புரியும்படி கூடியான அவரது மொழிநடை மிகவும் எளிமையாக இருந்தது. ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபது வடலூருக்கு மூன்று மைல் தொலைவில் உள்ள மேட்டுக்குப்பம் என்ற இடத்துக்கு சென்றார். ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டு சத்திய ஞான சபையை தொடங்கினார். கடவுளை ஜோதியாக வழிபடலாம் என அவர் மக்களுக்கு எடுத்து கூறினார். வைகுண்ட சுவாமிகள். வைகுண்ட சுவாமி ஆயிரத்தி எண்ணூற்றி ஒம்போதாம் ஆண்டு தமிழ்நாடு கன்னியாகுமரி மாவட்டத்தில் சாமித்தோப்பு என்ற ஊரில் ஸ்ரீ வைகுண்ட சுவாமிகள் பிறந்தார். அவர் இயற்பெயர் முடிசூடும் பெருமாள் என்றாலும் முத்துக்கூட்டு என்றே அனைவரும் அழைத்தனர். ஜாதி முறை மற்றும் தீண்டாமைக்கு எதிராக அவர் பிரச்சாரம் மேற்கொண்டார். சமய சடங்குகளை அவர் சாடினார். பலர் அவரை வழிபடுவதற்காக அவர் இருப்பிடத்துக்கு தேடி வரத் தொடங்கினார். அவரது போதனைகளை காலப்போக்கில் ஐயா வழி என்று பெயர் பெற்றது. பத்தொன்பதாம் நூற்றாண்டில் மத்திய வாக்கில் ஐயா வழி என்ற தனிப்ப தனிப்பட்ட சமயமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. தென் திருவிதாங்கூர் மற்றும் தெற்கு திருநெல்வேலி பகுதிகளில் அது வேகமாக பரவியது. அவரது மறைவுக்கு பின் அவர் இயற்றிய சமய நூல்களான அகில திருத்த அம்மானை, அருள் நூல் மற்றும் அவரது போதனைகளை அடிப்படையாக கொண்டு ஐயாவழி சமயம் பரவியது. பல இடங்களில் நிழல் தாங்கல் என்ற வழிபாட்டு தலங்கள் கட்டப்பட்டன. கடைசியான ஒரு டாபிக்கு சுயமரியாதையும் ஈவேரா பெரியாரும். ஈவேரா பெரிய பெரியார் ஒரு சிறந்த சீர்திருத்தவாதியாவார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்று கள்ளுக்கடை மறியலின் போது தனது சொந்த தோப்பில் ஆயிரம் தென்னை மரங்களை வெட்டி வீழ்த்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு அவர் வைக்கம் போராட்டத்தில் கலந்து கொண்டார். கேரளாவில் வைக்கம் என்ற இடத்தில் ஆலயத்துக்கு அருகில் இருந்த சாலையில் தகவலர்கள் நடந்து செல்ல தடை விதிக்கப்பட்டிருந்தது. அதை எதிர்த்து போராட்டம் நடத்தினார். வாவேசு ஐயரின் சேரமாதேவி குருகுலத்தின் வர்ணாசிரம கொள்கையை அவர் எதிர்த்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது முதல் இருபத்தஞ்சி வரை பெரியார் காங்கிரஸில் இருந்து இருந்து கொண்டே வகுப்பறிவுறுத்துவம் கொள்கையை காங்கிரஸ் ஏற்கவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சி சுயமரியாதை இயக்கத்தை தொடங்கினார். திராவிடர்களின் முன்னேற்றம், பிராமணிய ஆதிக்கத்திற்கு எதிர்ப்பு, இந்து சமய மக்களின் வாழ்வில் அவர் ஏற்படுத்தியிருந்த கட்டுப்பாடுகளை உடைத்தெறிந்தது. ஜாதி முறை, குழந்தை திருமணம், கட்டாயப்படுத்தப்பட்ட விதவை முறை ஆகியவற்றை கடுமையாக சாடினார். கலப்பு திருமணங்களை அவர் ஆதரித்தார். சடங்குகள் இல்லாத பல திருமணங்களை அவரே முன்னின்று நடத்தினார். அத்தகைய திருமணம் சுயமரியாதை திருமணம் என்று அழைக்கப்பட்டது. பிறந்த குழந்தைகளுக்கு சமய சார்பற்ற பெயர்களையும் அவர் சூட்டினார். இந்து சமூகத்தின் சமூக அடிப்படையிலான சாதி முறையை பற்றி விளக்க ஏடான மனுதர்ம சட்டங்களை அவர் கடுமையாக எதிர்த்தார். குடியரசு, புரட்சி, விடுதலை போன்ற தமிழ் ஏடுகளை தொடங்கி அவற்றின் மூலம் தனது கருத்துக்களை பரப்பினார். பெரியாரின் அரும்பெரும் பணியை பாராட்டி தமிழ்நாடு பெண்கள் மாநாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டு ஈவேராவுக்கு பெரியார் பட்டம் வழங்கப்பட்டது. இருபத்தி ஏழு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது ஐநாவின் யுனெஸ்கோ நிறுவனம் தந்தை பெரியாரை தெற்காசியாவின் சாக்ரடீஸ் என்று பாராட்டியது. இதோட சமூக சீர்திருத்த இயக்கம் முடிஞ்சிச்சு. டுவெல்த்து ஓல்டு புக்கில் உள்ள எல்லாமே கவர் பண்ணிட்டோம். நியூ புக்கெலாம் படிச்சிருப்பாங்க. ஓல்டு புக்கு கவர் பண்ணியாச்சு. யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.